Gadgets News seven, நான் உங்கள் விஸ்வா கும்பகோணத்திலிருந்து. இன்றைய தகவல் வைஃபை பாஸ்வேர்டை எப்படி ஹேக் பண்ணி எடுக்கிறதுன்னு தான் நம்ம சொல்ல வந்திருக்கேன். இந்த அப்ளிகேஷனில் ஜஸ்ட்டு உள்ளே போயிடுங்க. உங்களுக்கு கிடைக்கிற வைஃபை வந்து இதில் ஸ்கேன் பண்ணுங்கள். அதாவது மேலே இருக்கிற மூணு டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்னு இருக்கும். ஆட்டோமேட்டிக்கில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த வைஃபை கிடைக்குதுன்னு உங்களுக்கு அனலைஸ் பண்ணி காட்டும். இதில் ஜ ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஏதோ ஒரு வைஃபையை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ட்ரை this பின்னு வரும். அந்த ட்ரை this கொடுத்தீங்கன்னா அந்த பாஸ்வேர்டை ஜெனரேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதில் காட்டும். இந்த அப்ளிகேஷன் வந்து நம்மளோட வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து ஓப்பன் பண்ணிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானிட்டர்லேயே காட்டும். அதாவது பாஸ்வேர்டு வந்து கடைசியாக இருக்குது பாருங்கள், welcome மட்டும் ஒன் டூ த்ரீன்னு இருக்குல்ல, அதுதான் பாஸ்வேர்டு. வேணால் காப்பி பண்ணிங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வைஃபை பாஸ்வேர்டை காட்டுறப்பே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது கனெக்ட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட மொபைலோட செட்டிங்ஸில் வைஃபை உள்ளே போயிடுங்க. வைஃபை உள்ளே போயிட்டு அதில் பாஸ்வேர்டு இப்போ இதுக்கு தானே கண்டுபிடிச்சோம். இதுக்கு போயிட்டு welcome, ஆக்சுவலாக என்னோட இதில் கனெக்ட் ஆகிருக்கு, welcome one two three, welcome மட்டும் ஒன் டூ த்ரீ கொடுத்துட்டு ஜஸ்ட்டு கனெக்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வைஃபை கனெக்ட் ஆகிடும். இதுதான் மேட்ரு. பட் ஆனால் பூட்டு போட்டிருக்கப்படி போட்டிருக்கோம், லாக்குங்கிற காட்டுற மாதிரி காட்டும். ஆனால் பட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே ஓப்பன் பண்ணிக்க முடியும். அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா YouTube, Facebook, ப்ளே ஸ்டோர் எதுவாக இருந்தாலும் உங்களால் ஓப்பன் பண்ணிக்க முடியும். எக்ஸாம்பிள் பாருங்கள், வேண்டாம், உங்களுக்கு வைஃபை வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. நீங்கள் எது ஓப்பன் பண்ணாலுமே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன் பாருங்கள். இப்போ இந்த Google ப்ளே ஸ்டோருங்கிறது எனக்கு ஓப்பன் ஆகுது பாருங்கள். மேலே ஸ்பீடு காட்டுதுங்களா? இப்போ Google ப்ளே ஸ்டோர் ப்ளே இந்த Google இல் கொடுத்துருக்கிற இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு அந்த வைஃபைலேயே ஓப்பன் ஆகுதுல. ரொம்பவே ஈஸியாக நம்ம வைஃபை வந்து எடுத்துக்க முடியும். பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். மற்றது நல்ல தகவலோடு உங்களை மீண்டும் கேட்ஜெட்ஸ் நியூஸ் செவன் Facebook பேஜில் வந்து சந்திக்கிறேன். Good luck.